கோவை பெல்ட்ல இப்ப யார் ஆட்சியை பிடிப்பா? இதுதாங்க இப்ப talk of the town. A D M K Velumani தன் கட்டுப்பாட்டுல கோவையை வச்சிருந்தாரு. ஆனா செந்தில் பாலாஜி வருகைக்கு அப்புறம் ஏடிஎம்கே வேலுமணியை சைலண்ட் ஆக்கி கோவை டிஎம்கே பெல்ட்டா மாறிடுச்சு. ஆனா செந்தில் பாலாஜி இப்போ எங்க இருக்காரு? ஜெயில இருக்காரு. இப்ப கோவை BJP வசமா மாறி இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா பொள்ளாச்சியில் நடந்த மாநாடு இந்திய அளவுல பேசப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்கள். அவர்தான் இப்போ பொள்ளாச்சி பாராளுமன்ற அமைப்பாளரா வந்திருக்காரு. இந்த மண்ணுக்கான கனிமவள ஆர்ப்பாட்டம், வெள்ளலூர் குப்பை கிடங்கு போராட்டம், ஏழைகளுக்கான இலவச திருமணம், கொங்கு மண்ணோட பாரம்பரிய ரேக்லா திருவிழா, மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை எல்லாம் பண்ணி கொடுத்து களத்தில் மக்களின் தலைவரா இருக்காரு. அதிகமா பண ஆசைப்படுற கட்சியும் அதிகமா மக்களை ஏமாற்றுற கட்சியும் இனி நிலைக்கவே நிலைக்காது. பொள்ளாச்சி தொகுதி இனி தாமரைக்குத்தான் நூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு.